ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அப்டேட்டுகளை தொடர்ந்து வீடியோ வீடியோவில் கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியத்தில் கூடுதலாக மூவாயிரம் வரை கிடைப்பதற்கான வாய்ப்பு அப்படின்ற பெயரில் ஓய்வூதியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியானது வெளியாக இருக்குது. அது என்ன அறிவிப்பு, யாரெல்லாம் இதன் மூலமாக பயன்பெற முடியும் அப்படின்றத பற்றின முழுமையான விவரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து ஓய்வு பெற்று தற்பொழுது பென்ஷன் மற்றும் குடும்ப பென்ஷன் பெறக்கூடிய நபர்களுக்கு அவ்வப்போது அரசின் சார்பில் சில முக்கியமான அறிவிப்புகள், சலுகை சார்ந்த தகவல்கள் இடம்பெறது வழக்கம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அது எவ்வாறு பெறுவது, அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன, அதற்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன, இந்த மாதிரி வெளியிடுவாங்க இல்லைங்களா. அந்த வகையில் தற்பொழுதும் அதாவது ஓய்வூதியத்தில் கூடுதலாக மூவாயிரம் வரைக்கும் பெறுவதற்கான வாய்ப்பு அப்படின்ற பெயரில் ஒரு சில தகவல்கள் வெளியாக இருக்குது. ஸோ பொதுவாகவே வந்துட்டு ஒரு அரசு பணியில் இருக்கக்கூடிய அரசு ஊழியருக்கும் அதே போல் ஓய்வு பெற்றிருக்க ஓய்வு பெற்றவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா டிஏ அல்லது டிஆர், அதாவது டியர்னஸ் அலவன்ஸ் மற்றும் டியர்னஸ் ரிலீஃப் என்ற பெயரை வந்து வழங்குவாங்க. ஆறு மாதத்திற்கு ஒரு முறை வந்து வழங்குறது வழக்கம். ஜனவரியிலேருந்து ஒரு முறையும் ஜூலையிலேருந்து ஒரு முறையும் வழங்குவாங்க. ஸோ பே கமிஷன் அடிப்படையில் அவ்வப்போது இருக்கக்கூடிய இந்த ஏஐசிபி, அதாவது விலைவாசி உயர்வுக்கு ஏற்றவாறு இந்த டிஏ டிஆர் வந்து நிர்ணயம் பண்ணுவாங்க. அந்த வகையில் மத்திய மாநில அரசு ஊழியர்கள் தற்பொழுது ஐம்பத்தி மூன்று சதவீத அகவலைப்படி உயர்வு பெற்று வராங்க. அதாவது கடந்த ஜூலையிலிருந்து வழங்கப்பட வேண்டிய அந்த அகவலைப்படி உயர்வு நான்கு சதவீதம் உயர்த்தினால ஐம்பத்தி மூணு சாரி மூன்று சதவீதம் உயர்த்தினால ஐம்பத்தி மூன்று சதவீதம் பெற்றுட்டு வராங்க. ஸோ மீண்டும் இந்த ஜனவரி, அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய முதலாம் அரையாண்டிற்கான அந்த அகவலைப்படி உயர்வு பற்றின ஒரு அறிவிப்பானது மிக விரைவில் வெளியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தற்பொழுது வந்து வெளியாக இருக்கக்கூடிய இந்த ஏஐசிபி குறியீடுகள் அடிப்படையில் பார்க்கும்போது ஜனவரியிலிருந்து கண்டிப்பாக மூன்று சதவீத அகவலைப்படி உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்துட்டு கடந்த நவம்பருக்கான அந்த ஏஐசிபி குறியீடு வந்ததுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட நூற்று நாற்பத்தி நாலு புள்ளி ஐந்து அப்படின்னு லெவலில் ஃபிக்ஸ் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது டிசம்பரில் எந்த விதமான உயர்வு உயர்வோ அல்லது குறைவோ இல்லாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஜனவரியில் மூன்று சதவீத அகவலைப்படி உயர்வு உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது அந்த அதாவது ஓய்வூதியமாக ச ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்கு குறைந்தபட்சமாக இரநூத்தி எழுபது ரூபாயில தொடங்கி அதிகபட்சமாக மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வரைக்கும் அந்த பென்ஷனில் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து அவருடைய பேசிக் பேயை பொறுத்து வேரியாகும். ஆனால் அதிகபட்சமாக மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வரைக்கும் அவருடைய ஓய்வூதிய தொகையில் உயர்த்தி வழங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதற்கான அறிவிப்பும் பட்ஜெட் கூட்டத்தொடரிலே வெளியாகும் சொல்லி எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் எந்த விதமான அறிவிப்பும் வெளியாகல. ஆனால் மிக விரைவில் இந்த பட்ஜெட் மீதான விவாத கூட்டத்தொடர் நடக்கும் இல்லைங்களா நாடாளுமன்றத்தில், அது தொடர்பான அறிவிப்புலையோ அல்லது அந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வாங்கப்பட்டு அதுக்கப்புறமா அறிவிப்பு வெளியாகும் அப்படின்ற மாதிரி நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் வெளியாகும், அப்படி அறிவிப்பு வெளியாச்சுன்னா கண்டிப்பாக ஜனவரி மாதத்திற்கான அரியர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒவ்வொரு மாதமும் பெறக்கூடிய அந்த ஓய்வூதிய தொகையிலையும் மூவாயிரத்துக்கு மேலே உயர்வு இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ப தகுந்த வட்டாரங்களும் தகவல் வெளியாகிருக்கு. இதுதான் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று சந்திப்போம். நன்றி, வணக்கம்.